Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து விளாகில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமையல் செய்கிறாங்க இல்லையா, எண்ணெய் சமையல் செய்கிறதுக்கு எண்ணெய் நம்ம பயன்படுத்துவோம். அந்த எண்ணெய் வந்து காஞ்சிபுரத்தில் என்ன லிட்ரு வந்து என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் செக்கில் ஆட்டின எண்ணெய், சரிங்களா? உங்கள் ஊரில் வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய் வந்து லிட்டர் எவ்வளோன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் லிட்டருக்கு முந்நூறுரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த விளாகில் பார்க்கலாம். உங்க எல்லாருக்குமே have a nice day.